பால் காட்ட வேண்டியது இல்லைன்னா பால் குட்டி தானே, பால் காட்டணுங்களா?
பால் காட்டணும்.
Okay okay. ஃபைனலா என்ன ரேட்னா கொடுக்கு? இது எத்தனை நாள் குட்டினா?
இது ஒரு இருபத்தஞ்சு நாள் தானே இருக்கு. நாள் வாங்கிட்டு போங்க. என்கிட்ட தான் வந்து வாங்குற டைமண்ட் தான்.
வணக்கம். இன்னைக்கு நம்ம குன்னத்தூர் ஆட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். எப்பவுமே ரெகுலரா எடுக்கிற நம்ம திண்டுக்கல் கொம்பேரிப்பட்டி குட்டி புலி எண்ணத்தை பார்க்க வந்திருக்கோம். எத்தனை ஆட்டுக்குட்டிகள் விற்பனை கொண்டு வந்திருக்காரு அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். அவர் கொஞ்சம் லேட் ஆயிருச்சு, எப்பவுமே லேட்டாக தான் அவர் வீடியோ கொடுப்பாரு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா என்ன எத்தனை குட்டிகள் விற்பனை கொண்டு வந்திருக்காரு எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். முன்னாடி நின்றுருக்காரு. ஆட்டுக்குட்டியில என்ன ரேட் வரும்னு கேட்போம் வாங்க. அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம்.
அண்ணா நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
நான் திண்டுக்கல்ல இருந்து வரேன்.
திண்டுக்கல்ல. திண்டுக்கல்ல எந்த ஏரியாங்க?
திண்டுக்கல்லுக்கு பக்கம் கொம்பேரிப்பட்டி.
கொம்பேரிப்பட்டி குட்டி புலி.
ஆமாங்க ஆமாங்க, இதாங்க நம்ம உண்மையான பேரு.
ஓகே, உங்க அடமொழி. சரி சரி, ஓகேண்ணா. ஓ, துணைத் தலைவர் கருப்பா எம் கருப்பையா.
ஆமாங்க.
ஓகே ஓகே சரி. ஆனா இன்னைக்கு ஆட்டுக்குட்டிகள் விற்பனைக்கு எவ்வளவு கொண்டு வந்திருக்கிறீங்க?
ஆனா நான் இன்னைக்கு கொண்டு வந்தோம் முப்பத்தஞ்சு கொண்டு வந்தேன்.
முப்பத்தஞ்சு குட்டிகள் விற்பனை கொண்டு வந்திருக்கீங்க. எந்த மாதிரி ஆட்டுக்குட்டிகளை விற்பனை கொண்டு வந்திருக்கீங்க?
கொடியாடு, நாட்டாடு, சேலங்கருப்பு
ஆ, இந்த மாதிரி ஆட்டுக்குட்டிகள்லாம் கொண்டு வந்திருக்கீங்க. செம்மறியும் ஆட்டுக்குட்டிகள் கொண்டு வந்திருக்கீங்க.
இருக்குங்க. மயிலம்பாடி இருக்கு.
இங்க வந்து ஆட்டுக்குட்டிகள் வாங்கியிருக்கிறீங்களா?
வாங்கினேன் வாங்கினேன் ஒரு பாஞ்சு வாங்கினேன்.
சரி. ஆனா என்ன ரேட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது இன்னைக்கு?
இன்னைக்கு வந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாயில இருந்து.
இன்னைக்கு ஆகஸ்ட் பத்தொன்பது ஆயிரத்தி ஐநூறு ரூபாயில இருந்து குட்டிகள் விற்பனைக்கு நடக்குது.
ஆமா, ஆயிரத்தி ஐநூறு ரூபாயில இருந்து நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் இருக்கு.
குட்டி. சரி, இந்த ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் குட்டியில இருந்து ஒவ்வொரு குட்டியை காட்ட முடியுமா?
பாத்திரலாம் பாத்திரலாம்.
ஓகே, எடுங்க. இது ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் குட்டி.
ஆயிரத்தி சேலங்கருப்பு இல்ல சேலங்கருப்பு, அதாவது பொட்டைக்குட்டி.
சேலம் கருப்பா இல்ல நாட்டாடுங்களா? ஆ, பொட்டை குட்டி. இதே கெடா குட்டியா இருந்தா
இதே அதாவது வந்து ஆயிரத்தி எழுநூறு ரூபா வருது.
ஆ ஆயிரத்தி ஐநூறு ரூபான்னு கொடுக்கலாம்.
ஆயிரத்தி ஐநூறு ரூபான்னு கொடுக்கலாம்.
ஓகே ஓகே ஓகே,
ஆனா நீங்க எங்க வேணாலும் குட்டி வாங்க, அந்த மாதிரி பால் குடிக்கிறத பார்த்து வாங்க.
பார்த்து வாங்கணும். ஓகேண்ணா ஓகே.
ஏன்னா வாங்கன்னு நான் சொல்ல வரல.
ஆ சரிங்க.
ஆமா, ஃபைனல் ஆயிரத்தி ஐநூறு ரூபான்னு கொடுக்கலாம்.
ஆயிரத்தி ஐநூறு ரூபா. இதுலயே பார்த்தீங்கன்னா இதே சைஸ்ல கெடா குட்டியா இருந்தா என்ன ரேட் வருங்க?
கெடா குட்டியா இருந்தா ரெண்டு ரூபா வருங்க.
ரெண்டு ரூபா வரும்.
ஆமாங்க.
அது கம்மி ஆகாது.
இன்னும் ஒரு மூணு மாதத்துக்கு ரெண்டு ரூபாய் கீழே கெடா குட்டி எங்கேயும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க.
என்ன இப்ப இப்போ ரெண்டு மா இதே சொல்லிட்டு இருக்கீங்க. ரொம்ப நாள் ரொம்ப பேர் இதே சொல்லிட்டு இருக்கிறீங்க.
யாரு பார்த்தாலும் அதாங்க நிலவரம் அதானுங்க.
அப்படியா?
ஆமாங்க.
சரி, ஓகே ஓகே ஓகே. சரி, நான் வேற குட்டிகள் இருந்தா காட்டுங்கண்ணா.
ஆ காட்டலாங்கண்ணா.
பாருங்க, குட்டிகளை எடுத்துட்டு இருக்காரு. நிறைய ஆட்டுக்குட்டிகள் விற்பனைக்கு வச்சிருக்காரு. நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆனா இதுனா இது கெடாய் சேலம் கருப்பு.
ஆ கெடாயிண்ணே, சேலங்கருப்புல கெடா. ஆமாண்ணா. ஆமா, ரெண்டாயிரத்தி எழுநூறுபா.
இது என்ன ரேட்டு வருதுண்ணா? ரெண்டாயிரத்தி எழுநூறு ரூபா வருது. என்ன ரேட்னா ஃபைனலா தருவீங்க?
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவானா கொடுக்கலாம்.
ரெண்டாயிரத்தி ஐநூறுனா ஃபைனலா கொடுத்துருவீங்க.
ஃபைனலாக கொடுக்கலாம்.
அது கம்மியா இருக்க வாய்ப்பு இருக்கா?
அது கம்மியாக இருந்தால் இன்னும் கூட சின்ன குட்டி ஆயிரும்.
இது எத்தனை நாள் குட்டின்னு சொன்னீங்க?
இது ஒரு பாஞ்சு நாள் குட்டி இருக்கும்.
பதினஞ்சு நாள் குட்டி.
ஆமாம்.
ஓகே. இது நீங்க எத்தனை நாளைக்கு முன்னாடி வாங்கியிருப்பீங்க?
இது நான் ஒரு மூணு நாள் ஆகுது வாங்கி.
மூணு நாள் ஆச்சு. மூணு நாளா நீங்க பால் காமிச்சிட்டு இருக்கிறீங்க.
ஆமாம், பால் காமிக்கிட்டு இருக்கேன்.
எவ்வளவு மில்லி பால் காட்டுறீங்க?
ஒரு நூறுல இருந்து நூற்றம்பது ரூபா காட்டலாம்.
நூறுல இருந்து நூத்தம்பது மில்லி வரைக்கும் காட்டிட்டு இருக்கிறீங்க.
என்ன ஒண்ணு இந்த குட்டி காட்டணும் பாத்தீங்களா?
ஆ
இது வந்து ஆட்டில் ஓட்டுக்கு செட் தான் செட் ஆகும்.
ஆமாங்க. ஓ, நேர் ஸ்ட்ரைட்டா ஆட்டில் கொடுக்குறக்கு. ஆ, மாட்டல்ல கொடுக்குறக்கு.
இது வந்து பாட்டிலில் ஓட்டலாம். இது பாட்டில் பால் செட் ஆகாது. பாட்டில் பால் குடிக்கும், ஆனால் செட் ஆகாது.
ஆ, சூப்பர் சூப்பர். ஆ, இது நீங்க அவங்ககிட்ட சொல்லுவீங்களா?
கண்டிப்பா சொல்லிடுவேன், சொல்லி தான் கொடுப்பேன்.
சொல்லிதான் கொடுப்பீங்க. ஆ சரி, நான் ஒரு நீங்க சொன்ன விஷயம் பிடிச்சிருக்கு.
ஆமா.
ஆனா வேற இந்த பக்கம் குட்டிகள்லாம் வச்சிருக்கிறீங்க பாருங்க.
ஆ பாத்துருவோம். கொடியாடு
இதுல ஆ அதெல்லாம் காட்டுங்கண்ணா.
மயில்படி அப்படி
கொடியாட்டு இருக்கு, அதை காட்டுங்கண்ணா.
பாருங்க, கொடியாடுகளை காட்டுறேன் அப்படின்னு இருக்காரு. பாருங்க, அழகா எடுக்கிறாரு. அதுல எத்தனை நாள் குட்டி எல்லாமே டேட்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆனா இது ரெண்டுமே கொடியாடு பார்த்தாவே தெரியுது.
கொடியாடு
அது செங்கொடி, இது கருங்கொடி.
இது. ஆமாண்ணா.
Okay okay. ஆனா என்ன ரேட் வரும்?
அண்ணா ஜோடி ஏழு ரூபா வருது.
ஜோடி ஏழாயிரம் ரூபா. சரி, இது புளியம்போர் அப்படிம்பாங்களாண்ணா?
செம்பருப்பு, அதான் புளியம்பருங்கிறது இது.
இது இதுதான் புளியம்போர்.
ஆமா ஆமா.
ஓகே ஓகே, சூப்பரா இருக்குண்ணா. இது எத்தனை நாள் குட்டிண்ணா?
அண்ணா இருபத்தஞ்சு நாள் குட்டி.
இருபத்தஞ்சு நாள் குட்டி. ரெண்டுமே இருபத்தஞ்சு நாள் குட்டி.
ஆமா.
ஒரே ஆட்டுக்குட்டியோட சேர்ந்ததானே?
ஒரு ஒரு ஆட்டு குட்டி கிடையாது, வெவ்வேறு குட்டி.
வெவ்வேறு குட்டி. ஆனா ரெண்டுமே இருபத்தஞ்சு நாள்.
ஆமா.
சரி, இருபத்தஞ்சு நாள் ஆன குட்டி என்ன ரேட்டு கொடுக்குறீங்க?
ஆனா அதான் ஜோடி ஏழு ரூபா வருது.
ஜோடி ஏழாயிரம் ரூபா.
ஜோடி ஆறாயிரம் ரூபான்னு கொடுக்கலாம்.
ஆறாயிரம் ரூபானா கொடுக்குறீங்க. இது ரெண்டும் கெடா குட்டிங்களா பிறவு குட்டிங்களா?
கொடுக்கலாம். புள்ள புள்ள பையன் எடுத்தாலும் அந்த ரேட்டு தான் வருது.
ஓ, இது புள்ள.
இதுல இதுல வந்து ரேட்டு குறையிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஓ, அதே ரேட்டு தான். இப்போ நீங்க கெடா குட்டிக்கு ரேட் வச்சு வரும், பிறவு குட்டிக்கு ரேட்டு கம்மியா வரும்.
அது வந்து வேற லைன், இந்த குட்டி வர்றதுக்கு வாய்ப்பு.
இந்த லைன்ல வேலை.
ஆ, ரெண்டும் ஒரே ரேட்டு தான்.
இந்த குட்டி எல்லாம் ரெண்டும் ஒரே ரேட்டு தான். சரி, இதுக்கு பால் காட்ட வேண்டியது இல்லைன்னா பால் குட்டி தானே?
பால் காட்டணும்.
பால் காட்டணுங்களா?
ம்.
ஓகே ஓகே. ஃபைனலாக என்ன ரேட்னா கொடுக்கலாம்ண்ணா?
அதான் ஜோடி ஆறாயிரத்தி ஐநூறுரூவான்னு கொடுக்கலாமே,
ஜோடி ஆயிரம் ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கொடுக்கலாம்.
கொடுக்கலாம்.
ஓகே ஓகே. அது கம்மியா?
அது கம்மி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லைண்ணா.
வாய்ப்பு இல்லை
ஏன்னா எனக்கு ஜோடி ஆறு ரூபா வருது.
அப்படிங்களா?
எனக்கு குட்டிக்கு இரநூறுவா வேணும்.
சரி சரி, நூறு.
வண்டிக்கு நூறு, நமக்கு நூறு.
ஓகே ஓகே, சரிண்ணா. ஓகேண்ணா. பார்த்தீங்கன்னா அவரு ஒரு செம்மறி எடுக்கிறீங்களா?
அது அப்படி போட்டு மயில்படி அப்படி போட்டுக்கலாம்.
அதான் ஆட்டு புழுக்கியாண்ணா மேலே இருக்கிறது?
ஆனால் புழுக்கு இது.
நானும் கூட இன்னும் பூச்சியை நினைச்சிட்டேன். சரி சரி சரி.
ஆனால் இது வந்து நம்ம நாட்டாடு.
இது நாட்டாடு.
ஆமாம்.
ஓ ஓ, மோளையாடு கொம்பு வராது.
ஆனால் மோளையாடு கொம்பு வராது.
ஆனா கெடா குட்டி.
கொம்பு வராது. பொட்டைக்குட்டி.
ஓ, பொட்டைக்குட்டி கொம்பு வராது.
இல்லை இல்லை, பொட்டைக்குட்டி எந்த குட்டிக்கும் இந்த லைனுக்கு வந்து கொம்பு வராது.
இது என்ன சொன்னீங்க? மோளையாடு.
மோளையாடு
சரி சரி. இது என்ன ரேட்டு வருதுண்ணா?
இது மூணு ரூபா வருதுண்ணே.
மூன்று ரூபா வருது. எத்தனை நாள் குட்டிங்க?
இது இருபத்தஞ்சு நாள் குட்டி இருக்கும்.
இருபத்தஞ்சு நாள் குட்டி. இந்த மாதிரி குட்டி, இந்த மோளையாடுங்கிறாங்களே, இது எந்த லைன்ல அதிகமா கிடைக்கும்?
இங்கே கிடைக்கும், குன்னத்தூர்ல கிடைக்கும். குன்னத்தூர் கிடைக்கும், முத்தூர் கிடைக்கும்.
குன்னத்தூர்ல கிடைக்கும், முத்தூர்ல கிடைக்கும். ஓகே ஓகே. சரி, இது ஃபைனலா என்ன ரேட்டு கொடுக்கலாம்?
ரெண்டு ஏழுநூறுனா கொடுக்கலாம்.
பால் குடிக்க மாட்டேங்கன்னா குடிக்குமா?
பால் குடிக்கும், குடிக்கும்,
நான் கை வைக்கிறேன் பாருங்க, குடிக்குமா? சரி, ரெண்டு ஏழுநூறுன்னு கொடுக்கலாம், அது கம்மியாகாது.
கொடுக்கலாம். அது கம்மியாக இருக்கு வாய்ப்பு இல்லை.
சரிண்ணா, ஓகே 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 ஓகே, விட்டுருங்க. ஆ, இது கெடா குட்டி காட்டுருக்கு சூப்பரா இருக்குண்ணா.
இது கெடா. ஆமாண்ணா,
தலைச்சேரியா?
தலைச்சேரி.
சூப்பர். நான் நான் எனக்கு அதை ஒண்ணு பார்த்து அடையாளம் தெரியும். சரி, தலைச்சேரி சூப்பரா இருக்குண்ணா.
ஆமாண்ணா.
எத்தனை நாள் குட்டினா அது?
இது ஒரு இருபத்தஞ்சு நாள் தானே இருக்கும்.
இருபத்தஞ்சு நாள் தான் இருக்கும். என்ன ரேட்டு வருதுண்ணா?
அது மூணு ரூபா வருதுண்ணே.
மூணு ரூபா வரும். ஒரு ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபான்னு கொடுக்க முடியுமா?
இல்லைண்ணா, வாய்ப்பு இல்லைண்ணா. ரெண்டு எட்நூறு தான் கொடுக்கலாம்.
ஒரு முந்நூறுரூவா சேர்த்து ரெண்டு எட்நூறு. உங்களுக்கு இரநூறுவா வேணும்.
வேணும், கண்டிப்பாக வேணும்.
சூப்பர். ஆஹ் ரெண்டு எட்நூறு, ரெண்டு எழுநூறு நாள் கொடுக்கலாமா?
ஆ இல்லைண்ணா, எனக்கு கை காசு போகணும்.
இல்ல கேட்பாங்களே, இப்படி எல்லாம் கேட்பாங்க.
நான் கேட்குறேன் கேட்குறேன் நான் உள்ள சொல்லு.
ஆஹ்
நான் மூவாயிரத்தி ஐநூறு சொல்ல போகிறது கிடையாது.
ஆஹ்
மூணு இரநூறு சொல்லி மூணு மூணு ரூபா கொடுப்பேன்.
ஆஹ் இரநூறுவா கம்மி பண்ணுவீங்க.
இல்லைன்னா ஒரு இரநூறுவா குறைச்சி கொடுக்கலாம். ஆமாம், அவ்வளோதான்.
சரி, ஓகேண்ணா. அதே ஏன்னா உங்க பொருள் நீங்க தான் ரேட் சொல்லணும், நான் கேட்கறதோட சரி.
தப்பு இல்லை, தப்பு இல்லை, கேட்கலாம்.
ஓகே ஓகே. ஆனா வேற இருக்கா காட்டுங்கண்ணா.
இல்லை பார்த்துருவான் பார்த்துருவான்.
அப்பெல்லாம் இருந்து அவர் செம்மறி தூக்கிட்டே இருக்காரு. சரி, இந்த செம்மறி மயிலம்பாடி புல்ல.
இது மயிலம்பாடிண்ணே, மயிலம்பாடி. ஆமாம், புள்ள. ஆ
நானும் பா புல்ல. இதுன்னு தாடிங்களா?
ஆமாம்.
ஓ, இதுதானே வெச்சல பாருங்க. ஓகே, இது நல்லா பால் குடிக்குது. இது எத்தனை நாள் குட்டிண்ணா?
இது ஒரு இருபத்தஞ்சு நாள் தானே இருக்கும்.
இருபத்தஞ்சு நாள் தான் இருக்கும்.
ஆமாம்.
ஓகே ஓகே. இது என்ன ரேட்டு வருதுண்ணா?
மூணு ரூபா வருதுண்ணே.
மூணு ரூபா வருது.
பிறவு குட்டி அதே ரேட்டு தானுங்களா?
இதே கிடாயினா மூவாயிரத்தி எழுநூறுவா வரும்.
மூவாயிரத்தி எழுநூறுவா வரும். சூப்பரா இருக்கு. செம்மறி குட்டி அழகா இருக்குது, நல்லா ஃபினிஷிங்காகவும் இருக்கு. இதுக்கு என்ன ரேட் ஃபைனலா தருவீங்க?
ரெண்டு ஏழுநூறுனா கொடுக்கலாம்ண்ணே.
ரெண்டு ஏழுநூறுனா தருவீங்க, அது கம்மி தர மாட்டீங்க.
தரலாம். அது கம்மி வாய்ப்பு இல்லைண்ணா.
சரி சரி.
அது கம்மினா வேற குட்டிக்கு தரேன்.
வேற குட்டி தான் இருக்குங்களா?
ஆ,
ஓகே சரி. அதுங்க வேற குட்டி ஒன்று எடுக்கிறாரு. இது செம்மறி தானே?
இது புள்ள. ஆமாம், மயில் மாதிரி தான்.
இதுவும் புள்ள. பூரா நீங்க பிறவை குட்டி அதிகமா கொண்டு வந்துருக்கிறீங்களா?
ஆனால் பையன் யாரும் தரமாட்டேங்கிறானே.
பையன் தர மாட்டேங்கிறாங்க.
ஆமாம்,
ஓகே ஓகே. ஃபைனலா என்ன ரேட் தரலாம்?
இது ரெண்டு இரநூறு.
பூரவங்க. ஓ சூப்பர்ண்ணா சூப்பர். ரெண்டு இரநூறு, ஒரு ரெண்டு ரூபா பண்ணலாம், அது கம்மி ஆகாது.
ஆமாம், ரெண்டு ரூபா பண்ணலாம். அது கம்மியாக இருக்கு வாய்ப்பு இல்லைண்ணா.
சரி. இது எத்தனை நாள் குட்டின்னு சொன்னீங்க?
இது அவ்வளோ பதினஞ்சு நாள் தானே இருக்கு.
பாஞ்சு நாள் தான். அது இருபத்தஞ்சு நாள், இது பதினஞ்சு நாள்.
பத்து நாள் மின் பண்ணு, பத்து நாள் மின் பண்ணு.
ஆ பத்து நாள் முன்ன பண்ண. அல்ல இதெல்லாம் நீங்க இங்க எங்க பர்ச்சேஸ் பண்றீங்க? தோட்டங்காடு இல்லையா?
இல்லை, இங்கே கொண்டு வந்து சந்தையிலையும் வாங்கிக்கலாம், பட்டியிலையும் வாங்கிக்கலாம், எங்கே வேணாலும் கிடைச்சா வாங்கிக்கலாம்.
ஆ வாங்கி வாங்கி. சரி, நான் வேற குட்டி இருந்தா காட்டுங்க.
இருக்கு காட்டலாம்.
ஆனா இதுண்ணா இது மயிலம்பாடி கெடா.
மயில மாதிரி கேடா. ஆமாம்,
சூப்பரா இருக்குண்ணா. நீ செம்மறி குட்டியில ஒரு மூணு குட்டி காமிச்சிங்க, மூணு குட்டியுமே நல்லா இருக்கு. நல்லா ஃபினிஷிங்கா பாருங்க, சூப்பரா இருக்குண்ணா.
பாட்டில் நீட்டினா குடிக்கணும்னு குட்டி.
ஆ ஓகே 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 நல்லா இருக்குண்ணா. இந்த குட்டி நல்லா இருக்குண்ணா, பாக்குறதுக்கே நல்லா இருக்கு.
இது ரெண்டாயிரத்தி எழுநூறுபா.
ரெண்டாயிரத்தி ஐநூறு நாங்க கேட்கறது கொடுத்துடலாம்.
ஏழ்நூறு ஐநூறுவானா கொடுக்கலாம்.
ரெண்டாயிரத்தி ஐநூறுனா கொடுத்துடலாம், அதுக்கு மட்டும் கம்மியாகாது.
அது கம்மியாக இருக்கு வாய்ப்பு இல்லை.
சரி. இது இது ஒரு பதினஞ்சு நாள் குட்டி இருக்குங்களா?
அது கம்மியான பொட்டை குட்டி தான் வாங்க முடியும். பதினஞ்சு நாள் குட்டி தான்.
சரி சரி. என்ன ஒரு பதினஞ்சு நாள் இருபத்தஞ்சு நாள் குட்டி அதிகமா கொண்டு வந்திருக்கிறீங்க.
ஆமாம்,
இது என்னமோ எடுக்கிறாரு.
இது கெடாய், இது பொட்டைக்குட்டி.
கொட்டை குட்டி. இது
ஆனால் இதை விட பெருசு, மூணு இரநூறு. இது
மூணு இரநூறு, இது ரெண்டு எழுநூறு.
இது ரெண்டு ஏழ்நூறு.
டிஃப்ரெண்ட் அவ்வளோதான்.
ஆமாம் ஆமாம், இது மூணு ரூபானா கொடுக்கலாம்.
சரி, இருபத்தஞ்சு நாள் பதினஞ்சு நாள். சரி ஓகே ஓகே ஓகே. மூணு ரூபானா கொடுத்துடலாம். அது ரெண்டாயிரத்தி ஐநூறுனா கொடுக்கலாம்.
ரெண்டாயிரத்தி ஐநூறுனா கொடுக்கலாம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. ரெண்டு மூணு குட்டி இருக்கு. அண்ணன் எடுத்து காட்டுறேன்னு இருக்காரு. எல்லாம் படுத்துட்டு இருக்கு சோம்பலுக்கு, நல்லா எடுக்கிறேன்னு இருக்காரு. வாங்க, இந்த பக்கமா குட்டிகள் வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க பாருங்க. இந்த பக்கமா குட்டிகள் வச்சு நின்று இருக்காங்க. இது ஒரு அற்புதமான சந்தை. வாரந்தோறும் திங்கட்கிழமை இந்த சந்தை நடக்குது. வாங்க, மறுபடியும் ரெண்டு மூணு குட்டி எடுத்துட்டாரு கேட்போம். அண்ணா இதுவும் புளியம்போர் செம்போர் மாதிரி இருக்கு.
ஆனா ஆமாண்ணா,
சரி, இந்த அப்ளை ஒண்ணு வச்சிருந்தீங்க, இது வேற செட்டா?
அது இது வேற, இது வேற.
சரி, எத்தனை நாள் குட்டிண்ணா?
ஆனா இது இரு இருபது நாள் தானே இருக்கும்.
இருபது நாள் தான் இருக்கும். சரி சரி. என்ன ரேட் வருதுண்ணா ஜோடி?
ஆறாயிரத்தி ஐநூறுவானா ஜோடி. ஜோடி
ஆனா ஜோடி சொல்லாதீங்கன்னா ஒரு குட்டி ரேட் சொல்லுங்கண்ணா.
ஒரு குட்டி மூவாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா.
மூவாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா. அந்த இரநூத்தம்பது கழிச்சிருங்க, கொடுத்துடலாம்.
மூணு ரூபானா கொடுக்கலாம்.
ஓகே ஓகே. இதுதான் செம்பூருங்கிறீங்களா?
இது செம்போரு, இது கரும்போரு.
சரி, சூப்பரா இருக்குண்ணா உண்மையாவே. இதுல எத்தனை நாள் குட்டின்னு சொன்னீங்க?
இருபது நாள் குட்டி.
இருபது நாள் தான். இதுல நீங்க
அப்படியே கையை நீட்டி பாருங்க எப்படி குடிக்கணும். எங்க வேணாலும் வாங்க, நான் வேண்டாங்களா மாதிரி குடிச்சா வாங்கிங்க, எங்க வேணாலும் வாங்கிட்டு போங்க.
இந்த இந்த
என்கிட்ட தான் வந்து வாங்குற டைம் இருந்தால் வாங்க, இல்லைன்னா வந்து தப்பு இல்லை.
ஓகே ஓகே ஓகே. இதுக்கு சரிண்ணா.
அந்த மாதிரி பார்த்து வாங்க.
ஓகே
ஏன்னா கஷ்டப்பட்டு சம்பாதிக்கணும், வேஸ்ட் பண்ணாதீங்க.
சரிண்ணா சரிண்ணா. சூப்பர்ண்ணா, அழகா சொன்னீங்க. இந்த மாதிரி குட்டி அதிகமா தூத்துக்குடி லைன்ல கிடைக்கும்.
தூத்துக்குடி எட்டாயிரம் தூத்துக்குடி தான்.
நீங்க எட்டயபுரம் அந்த லைன்ல போய் வாங்கிட்டு வர்றீங்க.
ஆமாங்க.
சரிண்ணா சரி.
இல்லை அங்கேருந்து ஆறு நாள் போல வெள்ளிக்கிழமை சாயந்தரம் சந்தை.
ஓ, வெள்ளிக்கிழமை சாயந்தரம் சந்தை. அங்கிருந்து இங்க கொண்டு வர்றீங்க. அதை சார்ஜ் எல்லாம் நீங்க அதை அதெல்லாம் பார்த்தானே கூட்டி விற்பீங்க.
ஆமாங்க ஆமாங்க,
ஓகேண்ணா ஓகேண்ணா. அவ்வளோதானே இருக்காண்ணா?
அவ்வளோதானே. அந்த இது
அண்ணா, நீங்க எந்தெந்த சந்தைகளுக்கு போறீங்க?
ஆனா இன்னைக்கு வந்து திங்கக்கிழமை ஆதி குன்னத்தூர்.
ஆ
நல்லா பாத்துங்க, குன்னத்தூர், குன்றத்தூர் கிடையாது.
அண்ணா, திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூர். ஆ ஆ
ஆமா, ஏன்னா ஒரு சிலர் இங்க இருந்து குன்றத்தூருக்கு போயிட்டு எனக்கு போன் பண்றாங்க, ஆனா குன்றத்தூர் வந்துட்டு அப்படிங்கிறாங்க.
சரி. ஆ ஆ ஆ மதுரை வாடிப்பட்டி.
குன்னத்தூர் நல்லா பாத்துங்க. செவ்வாய்க்கிழமை மதுரை வாடிப்பட்டி, புதன்கிழமை லீவு, கவர்மெண்ட் லீவு இல்லைண்ணா, நம்ம லீவு.
புதன்கிழமை லீவு. உங்க லீவு. ஆ ஒட்டன்சத்திரா, பாளையம், முத்தூர்.
வியாழக்கிழமை ஒட்டன்சத்திரம், வெள்ளிக்கிழமை பாளையம், சனிக்கிழமை முத்தூர். அதான் முத்தூர் வந்து இப்போ வந்து வெள்ளிக்கிழமை சாயந்தரம் கொடுத்தாங்க.
ஆ ஆ
வெள்ளிக்கிழமை சாயந்தரம் போட்டா நல்லா பாத்துங்க.
ஓ, வெள்ளிக்கிழமை சாயந்தரமே சந்தை கூடுது.
சாயந்தரம் இதுக்கு முன்னாடி சனிக்கிழமை காலையில.
இதுக்கு முன்னாடி எப்படின்னா? ஓ, இப்ப வெள்ளிக்கிழமை சாயந்தரமே.
ஆமா.
ஆ வேலூர், பரமத்தி வேலூர்.
அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வந்து வேலூர். வேலூர்னா அந்த வேலூர் இல்லைண்ணா, பரமத்தி வேலூர்.
ஆ
அடுத்து ஆதி குன்னத்தூர் இங்க வந்துடுறோம்.
அடுத்து ஆதி குன்னத்தூர். ஆ ஆ
இதுல இன்னொன்னு, கால் பண்றவ குட்டி வேணா ஒரு நாளைக்கு முன்னாடி கால் பண்ணுங்க.
ஓ, புக்கிங்ல போயிட்டு இருக்கா?
ஆமா, புக்கிங்ல போயிட்டு இருக்கு. தயவு செய்து போன் பண்ணாம யாரும் வர வேண்டாம் வீட்டுக்கு.
சரி சரி, வரவே வேண்டாம். சரி, ஓகே.
வீட்டுக்கு வந்து எல்லா நேரமும் குட்டி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஆ
போன் பண்ணி கேட்டுக்குங்க. காலையில ஆறு டு பத்து மணி வரைக்கும் கால் பண்ணுங்க.
சரி, நான் உங்ககிட்ட எந்த மாதிரி குட்டிகள்லாம் கிடைக்கும்?
சேலம் கருப்பு கிடைக்கும், கொடியாடு, தலச்சேரி, சம்னாபாரி, மயிலம்பாடி
ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, மயிலம்பாடி. இப்போ ஜமுனாபாரி குட்டிகளை கொண்டு வர்றதில்ல நீங்க, கிடைக்க மாட்டீங்களா?
கிடைக்க மாட்டேங்குது. கிடைச்சா கொண்டு வந்துடலாம், கண்டிப்பா கிடைக்குங்க.
சரி, உங்க ஃபோன் நம்பர் கிடைக்குமா? சொல்லுங்க.
தொண்ணூத்தி ஏழு ஐம்பத்தொன்னு தொண்ணூத்தி ஏழு நாற்பத்தேழு தொண்ணூத்தி ரெண்டு.
தொண்ணூத்தேழு ஐம்பத்தொன்னு தொண்ணூத்தேழு நாற்பத்தேழு தொண்ணூத்தி ரெண்டு.
தயவு செய்து சாயந்தரம் நைட்டு எட்டு மணிக்கு மேலே கால் பண்ணாங்க, நான் தூங்கணும்னா வண்டி ஓட்டணும்.
சரி, ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா. எங்களுக்காக ஒரு பத்து நிமிஷம் மேலே ஒதுக்கி இருக்கீங்க, ரொம்ப நன்றி. வாழ்க வளமுடன்.
நல்லா பாருங்க, குட்டி பாட்டு நல்லா லைக் போடுங்க.
ஆ ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா. மக்கள் வண்டி யூடியூப் சேனலுக்கு லைக் பண்ணுங்க.
மக்கள் வண்டி யூடியூப். ஆமா.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. திருப்பூர் மாவட்டத்தில் வாரந்தோறும் திங்கட்கிழமை இந்த சந்தை தொடங்குது. ஒரு அற்புதமான சந்தை. இவங்க பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் கொம்பேரிப்பட்டியிலிருந்து வராங்க. வார வாரம் வந்துட்டு இருக்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா சந்தை இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது மணி அளவு ஆயிருச்சு, சந்தை முடியிருக்கு ஆயிருச்சு. நீங்க குன்னத்தூர் வந்தீங்கன்னா காலையில் நேரத்தில் வந்தீங்கன்னா ஒரு கம்மி ரேட்டுக்கு குறைஞ்சபட்சம் இந்த ஒரு மூணு மாசம் குட்டி ரேட்டு குறையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா வரத்து கம்மியா வந்திருக்கு, அதனால குட்டி ரேட்ல ஜாஸ்தியா தான் வரும் அப்படிங்கிற மாதிரி நம்ம குட்டி புலி என்ன சொல்லியிருக்காரு. கண்டிப்பா குன்னத்தூர் வாங்க, நிறைய பேர் விவசாயிகளுக்கு பயனுள்ள சந்தையா இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இது போல் நல்ல பதிவில் சந்திப்போம்.